சார், இவனை பார்த்தா சந்தேகப்படும்படியா இருக்குங்க சார்.
என்ன இது?
சார், அது வந்து தேவனே, இந்த வேத புத்தகத்தை இவர் கண்களுக்கு மறைவாக்கும்.
சொல்லு, என்ன இது?
சார், இது அப்பம்.
ஏதோ வேத புத்தகம் போல் தெரிகிறதே.
சார், இது ஜீவனுள்ள அப்பம் சார்.
என்ன, புத்தகத்தை அப்பம் என்று கூறுகிறானே? சரி சரி, எடுத்துக்கொண்டு போ.
அப்பா இயேசுவே, உமக்கு நன்றி அப்பா.
ஐயோ மெசை,
என்னங்க? ஐயோ, பாத்து.
பாத்து மெதுவா உட்காருங்க. நீ போய் தண்ணி எடுத்துட்டு வா. தம்பி, தம்பி. அப்பா இயேசுவே, நான் என்ன செய்வேனே தெரியலையே. தம்பி குடி. சீக்கிரம் அதை குடு.
ரொம்ப நன்றி ஐயா. உங்களை பார்த்தால் கிறிஸ்தவர்கள் போல் தெரிகிறது.
சத்தமா பேசாதப்பா, சத்தமா பேசாத. ஆமா, நாங்க கிறிஸ்தவர்கள் தான். இந்த நாட்டில் கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால் மிகவும் கொடுமைப்படுத்துவார்கள். மறைவான கிறிஸ்தவர்களாக வாழக்கூட கஷ்டம் அப்பா, மிகவும் கஷ்டம். இந்த நாட்டில் உள்ள அநேக கிறிஸ்தவர்களை எல்லாம் இந்த அரசாங்கத்தார் கைது செய்து கொடுமைப்படுத்தி வருகிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த ஜனங்களை அடிமையாக்கி கடினமான வேலைகளை செய்ய வைக்கிறார்கள். அவர்களுக்கு தேவனை பற்றியும் வேத வசனங்களை பற்றியும் சொல்லக்கூட ஒருவரும் இல்லை. இந்த நாட்டில் உள்ள வேத புஸ்தகங்களை எல்லாம் கிழித்து எரித்து விட்டார்கள், கிழித்து எரித்து விட்டார்கள். இதன் மத்தியிலும் கூட அவர்கள் தேவனை நம்பி வாழுகிறார்கள். இந்த கொடுமையான காலத்திலும் இயேசுவை பற்றி தைரியமாக பேசுகிறேன். நீங்கள் யார் தம்பி? தம்பி, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, தயவு செய்து நீங்கள் வந்த இடத்துக்கே திரும்பி போய்விடுங்கள், அல்லது உங்களை கொன்று விடுவார்கள். போய்விடுங்கள்.
ஐயா, என்னை கொன்று போட்டாலும் சரி, இந்த நாட்டில் உள்ளவர்களுக்கு இயேசுவை பற்றி மீண்டும் சொல்லி அவர்களை தேவனுக்காய் எழுப்புவேன். அதற்கென்றே பல மைல் தூரத்திலிருந்து தேவன் இந்த தேசத்திற்கு என்னை அனுப்பியிருக்கிறார். இதோ பாருங்க, தேவன் நமக்காகவே இதை கொடுத்திருக்கிறார். பாருங்க, பாருங்க, இதோ பாருங்க. எல்லோருடைய கண்களையும் கர்த்தர் மறைத்து இந்த வேத புத்தகத்தை தேவன் இந்த ஜனங்களுக்கென்றே கொடுத்திருக்கிறார்.
ஐயோ.
இந்த வேத புத்தகம் இல்லாமல் எத்தனையோ நாட்கள் நான் கண்ணீர் வடித்தேனே.
ஐயா இயேசுவே, இந்த வேத புத்தகத்தை பார்க்காமலேயே நான் மரித்து விடுவேன் என்று நினைத்திருந்தேனே. ஐயா, உமக்கு நன்றி ஐயா, உமக்கு நன்றி. அப்பா ஆண்டவரே, இந்த வேத புஸ்தகத்தை மறுபடியும் என் கண்களால் பார்க்க செய்தீரே, உமக்கு நன்றி ஐயா, உமக்கு நன்றி.
இயேசுவே.
தம்பி, இந்த வேத புஸ்தகத்தை நான் எடுத்துக்கொள்ளட்டுமா?
தேவ ஜனங்கள் இந்த தேவனுடைய வசனத்தினால் மகிழ்ச்சியாகும்படிக்கு தேவன் விரும்புகிறார். எடுத்துக்கொள்ளுங்க, எடுத்துக்கொள்ளுங்க, எடுத்துக்கொள்ளுங்க.
தம்பி, மிகவும் சந்தோஷம். ஆனால் ஒரு விஷயம், அடிமைகளாக்கப்பட்ட ஜனங்களின் மத்தியில் நீங்கள் போவது மிகவும் கஷ்டம். இதோ ஓர் வழி,
ஐயா, அப்போ நாம் ஜெபிக்கலாமா?
ஜெபிக்கலாம்.
அன்புள்ள பரமபிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உம்மை கனப்படுத்துகிறோம். இருள் நிறைந்த இந்த தேசத்திற்குள் ஜோதிகளின் பிதாவாகிய நீர் ஒவ்வொருவருக்குள் இருக்கிறீரே, அதற்காக கோடா கோடி நன்றி. இவ்வளவு கொடூரமான சூழ்நிலைகளிலும் இவர்களை தெரிந்து கொண்டீரே, அதே போல் இந்த முழு தேசத்தின் மக்களையும் தெரிந்து கொள்ளும் இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
ஐயா, ரொம்ப நன்றி. அம்மா, ரொம்ப நன்றி. நான் போயிட்டு வருகிறேன்.